மத்த சாவிக்கே நாங்க அந்த அந்த வேலை வாங்குவோம். இது கார்டனுங்கவும் அது சம்பந்தமா ஏகப்பட்ட கேம் இருக்கு. சோ அதெல்லாம் யார் விளையாட போறா, யார் இப்ப வர போறா அப்படின்னா நடுவர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சோ ஜட்ஜஸ், ஓகே,
அப்ப முதல்ல திருடுறதுக்கான ஒருத்தர் இருப்பாங்க.
அந்த
அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் கார்டன்னா. அவங்களே முன்னாடி கூப்பிடலாமே.
அதான் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கணும். நாங்க தான் கார்டன் சாவி. இன்னைக்கு பாட்டி வீட்டோட கார்டன் சாவிக்காக விளையாண்டுகிட்டு இருக்கோம் அப்படின்னு தெளிவா சொன்னேன்ல, வாயை மூடிட்டு இருக்கலாம்ல. நான் திருடுவேன் திருடுவேன்னா வந்து மாட்டிக்கிட்டியா?
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
வாங்க தாமரையன் பார்த்திபன் வாங்க.
தாமரை பார்த்திபன்.
ஒரு வாரம் நான் வரலன்னா அந்த மனுஷன் துரும்பா இழைச்சு போயிட்டாரு.
பூ
நான் நிம்மதியா இருந்தேங்க சார். இவர் வாயவே திறக்கலங்க சார். நிசா வரலன்ட்டு மெசேஜ் போடு, நிசா வரல மெசேஜ் போடு.
ஆ
நான் தான் அவர் என் நம்பர்ல இருந்து கூப்பிடுறேன் மாமா அப்படின்றேன். இல்ல நீ என் நம்பர்ல இருந்தே போடு அப்படின்னா அவர் நம்பர்ல இருந்து வாய்ஸ் மெசேஜ் போட வச்சு நீ போலும் போலான்ட்டு.
என்ன
ஆனா நிஜமாவே ஸ்லிம் ஆயிட்டீங்க,
உண்மையில ஆமாங்க சார், சாப்பிடுற சோறே
நல்ல ஸ்லிம் ஆச்சு.
என்ன சொன்ன நீ?
போடலையே
ஒரு மனுஷன் வரல, ஒரு மனுஷி வரலன்னோட
சார். இப்படி சுத்தினதுலே பாத்துட்டேன் கொய்யால உனக்கு சாப்பாடே இல்லடான்னு நான் ஆக்கவே.
ஏண்டா சரி, எல்லா சாவியும் வாங்கும் போது அந்த ஆளு உயிரோட இருக்க வேணாமா? இப்படி சோறு போடாம கொண்டு கொலை இருக்காத தயவு செஞ்சு.
இல்ல அவனுக்கு அவன் புவி என்னன்ற அழகா போயிட்டு மூணு தவணை வர இவர் இங்கிட்டே சுத்துறாருல, அங்கிட்டு போகவே மாட்டேங்கிறாரு. எனக்கு தாங்க முடியல கோவம், பார்க்க பார்க்க அவ்வளவு கோவம். அதுல இருந்து வீட்டுல ஒலையே வைக்கிறது இல்ல.
தாமரை அவர் ஸ்லிம் ஆக ஆக ஹேண்ட்ஸமா இருக்காரு. இப்ப வந்து ஒரு ஆளு தான், இனிமே நிறைய ஆளுங்க சுத்துவாங்க.
இல்ல மேம் அப்படி போக மாட்டாரு.
அண்ணே
இந்த பூ திருடுற பூ திருடுற குடும்பத்துக்கு எதிராக இறக்க போறது பூவோட பேசுற குடும்பம்.
ஆமா.
அடா பாவிங்களா, என்னடா அது?
வாங்க வைஷாலி அண்ட் சத்யதேவ்.
வாப்பா
ஒரு புறம் பூ திருடுற குடும்பம், ஒரு புறம் பூவோட பேசுற குடும்பம். ஓகே எடுங்க அஞ்சுல ஒண்ணு.
அக்கா நல்ல கார்டா மனசுல நினைச்சு எடுத்துறியாக்கா?
மனசுல நினைச்சுதான் எடுத்திருக்கேன்.
பக்கத்துல தானே நிக்கிறேன், உனக்கெல்லாம் வெக்கமா இல்ல? பார்க்க கூடாதுங்க எழுதி இருக்கிறதெல்லாம். ஓகே, சோ நீங்க விளையாட போற கேமை நீங்களே தான் செலக்ட் பண்ணிருக்கீங்க. தாமரை நீங்க செலக்ட் பண்ணிருக்கீங்க. உங்களுக்கான அந்த கேம் தென்னமர தோப்பினிலே குயிலே குயிலே.
தென்னமர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே, என்ன தேடி வந்து சேதி சொன்ன குயிலே.